சந்தானம் நடிக்கும் இங்கு நான் தான் கிங்கு திரைப்பட ரசிகர்கள் சந்திப்பு விழா மதுரையில் நடைபெற்றது. ஆனந்த் நாராயண் இயக்கத்தில் சந்தானம் நடிக்கும் புதிய படத்திற்கு இங்கு நான் தான் கிங்கு என்று தலைப்பிடப்பட்டுள்ளது. இப்படத்தின் முதல் தோற்றத்தை நடிகர் கமல்ஹாசன் கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதியன்று ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையும் படத்தின் தலைப்பையும் வெளியிட்டார். வடக்குப்பட்டி ராமசாமி வெற்றியை தொடர்ந்து சந்தானம் நடிக்கும் புதிய படத்தை ஆனந்த் நாராயண் இயக்குகிறார். இப்படத்திற்கு இங்கு நான் தான் கிங்கு என்று தலைப்பிடப்பட்டுள்ளது. இதில் சந்தானத்திற்கு ஜோடியாக பிரியாலயா என்ற புதுமுகம் நடிக்கிறார். மேலும் தம்பி ராமையா, மறைந்த நடிகர் மனோபாலா, முனிஷ்காந்த், விவேக் பிரசன்னா, பாலசரவணன், லொல்லுசபா மாறன், கூல் சுரேஷ் உள்ளிட்டோரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். டி இமான் இசையமைத்துள்ள இப்படத்தை ஜி என் அன்புச்செழியன் மற்றும் சுஷ்மிதா அன்புச்செழியன் ஆகியோர் கோபுரம் பிலிம்ஸ் என்ற பேனரில் தயாரித்துள்ளனர். இதில் எழிச்சூர் அரவிந்தன் கதை, திரைக்கதை, வசனம் எழுத ஓம் நாராயண் ஒளிப்பதிவு செய்துள்ளார். எம் தியாகராஜன் எடிட்டிங் பணிகளை செய்துள்ளார். பாடல் வரிகளை விக்னேஷ் சிவன் மற்றும் முத்தமிழ் எழுதியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து மே பதினேழில் உலகமெங்கும் திரையரங்குகளில் இப்படம் வெளியாகிறது. இப்படத்தின் முன் வெளியீட்டை ஒட்டி படக்குழுவினர் சார்பில் மதுரையில் ரசிகர்களை சந்திக்கும் விழா நடைபெற்றது. இதில் நடிகர் சந்தானம் ரசிகர்களுடன் சந்தித்து குழு புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டு கலந்துரையாடினார்.
கோயம்புத்தூர், திருச்சி ரெண்டு ஏரியாலையும் முடிச்சுட்டு இப்போ மூணாவதா மதுரை வந்திருக்கேன். அஹ் வந்து இங்க ஏர்போர்ட்ல இறங்குனதுல இருந்தே விசில் சவுண்டு கேட்டுட்டு இருக்கு. ஸோ அதான் நம்ம மதுரை மக்கள் அப்படின்றது. மதுரைனாலே அன்பு தான். அதுவும் இந்த படத்துல பாத்தீங்கன்னா மதுரை அன்பு படத்துல நடிச்சிருக்கோம், அன்பு செழியன் படத்துல. ஸோ இங்க நான் தான் கிங்கு படத்தினுடைய டைட்டில் மே செவன்த் ரிலீஸ் ஆகுது. அஹ் நான் ரொம்ப நாள் ஆச்சு மதுரையில் ஃபேன்ஸ் மீட்டு, மதுரையில் ஃபேன்ஸ் எல்லாரையும் பார்த்து ஃபோட்டோ எடுத்து பண்ணுறது எல்லாமே. ஸோ இந்த தடவை இதை அரேஞ்ச் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம்.